ஒரு புது முகமா டிவிகே கட்சியின் முக்கிய பிரமுகரா வந்து இருக்காரு. அதுக்கும் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் புதிய தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த நிகழ்வுக்கு நான் வர காரணம் PRO Suresh அவர் மட்டும்தான். அதை தாண்டி ஒரு நடிகரா, ஒரு நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினரா உங்களை நான் வரவேற்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் மிஸ்டர் ஜான். இன்னைக்கு என்ன மாதிரி நடிகர்களுக்கு இல்ல இயக்குநர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தயாரிப்பாளர்கள். அப்படி ஒரு தயாரிப்பாளர்களை தேடி போய் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஆனா நாங்க இப்படி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கிட்டோம், நாங்க தயாரிக்க ரெடியா இருக்கோன்றத ஒரு பத்திரிகை முன்பு வந்து சொல்லி படம் தயாரிக்க வரேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நான் சொல்ற அளவுக்கு எனக்கு அட்வைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப தயாரிப்பு நிறுவனத்துல வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து நிறைய அனுபவம் வாய்ந்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள போய் சந்திச்சுட்டு நீங்க இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் என்ன, எந்த ஆக்டர்ஸ்க்கு பிசினஸ் இருக்கு, எந்த டைரக்டர்ஸ் கிட்ட நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் இருக்குன்றத ஒரு நிறைய மீட்டிங்ஸ் நிறைய பேசி இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா பிசினஸ் பண்றதுக்கு எளிமையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னதான் ஒரு படம் தயாரிச்சாலும் இன்னைக்கு ட்ரெண்ட்ல நான் சொல்றேன், இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்து படம் தயாரிப்பதற்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னா படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. முன்னாடி அப்படி இல்லை, படம் தயாரிச்சா போதும், யாராவது படம் நல்லா இருக்கும் போது டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வாங்கிடுவாங்க, நமக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், மினிமம் கேரண்டி இருக்கும், அடுத்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல நம்ம வித்துடலாம் அப்படின்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது. நல்ல படம் எடுத்து அது ரிலீஸ் ஆகி அது படம் ஓடினாதான் சேட்டலைட் ஓடிடி நம்ம பிசினஸ் ஆகுது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலனாலும் நான் இங்க தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு. இன்னும் எத்தனையோ ப்ரொடியூசர், ஐ மீன் புதுசா வரக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்க்கும் நான் இதை நான் சொல்றேன். ஏன்னா நான் இப்போ ஒரு படம் சாயாவனம் ஒரு படம் நடிச்சுட்டு ஒரு 1.5-2 இயர்ஸ் ஆச்சு.
இந்தியால the best படம் லிஸ்ட்ல வந்து என்னோட படம் செலக்ட் பண்ணாங்க. Kolkata film festival, international film ஃபெஸ்டிவல்ல, சென்னை film ஃபெஸ்டிவல்லையும் ஸ்கிரீன் ஆச்சு. பட் வியாபார ரீதியா இன்னும் நாங்க அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். அது உண்மைதான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு மக்களுக்கு பிடிக்கிற, நமக்கு பிடிக்கிற படத்தை எடுக்கிறத விட, நமக்குன்னா டெக்னீஷியன்ஸ், ஆக்டரோ இல்ல ப்ரொடியூசரோ இல்ல டைரக்டரோ நமக்கு பிடிக்கிற படத்தை எடுக்கிறத விட இன்னைக்கு மக்களுக்கு பிடிக்கிற படத்தை எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அது வியாபாரம். ஸோ அதனால நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், welcome, உங்களை நான் வந்து மனமாற வரவேற்கிறேன். இருந்தாலும் நீங்க கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க. நிறைய அவார்ட் கம்பெனிஸ், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், அடுத்து நம்ம தளபதி அண்ணனோட ஃபேன்ஸ் கிளப்ல நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை இதே மாதிரி நாளைக்கு ஒரு சக்சஸ் மீட்டும் நீங்க நடத்தணும். அதுக்கு நீங்க கஷ்டப்படணும், ஈஸியா கிடைக்காது. எப்படி கஷ்டப்படணும்னா, கொஞ்சம் ஆல்ரெடி அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட போய் நீங்க உட்கார்ந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசி முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம சக்சஸ் ஆகிறோமோ இல்லையோ ஃபெயிலியர் ஆக மாட்டோம். அதுதான் நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா சொல்றேன். அகைன் I welcome, உங்களை welcome பண்றேன். தைரியமா வாங்க. சினிமாவுக்கு உண்மையா நேர்மையா பக்தியோட வந்து யாருமே இதுவரையும் தோத்து போனதே இல்லைன்றது நான் பெருசா நம்புறேன். மீண்டும் மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். தமிழ் சினிமாவுக்கு வரவேற்கிறேன். வாழ்த்துக்கள், வளருங்கள், எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.